மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம வயிற்று பகுதியை வந்து எப்படி வந்து டோன் பண்ணி வச்சோம், அதாவது கோர் ஸ்ட்ரென்த் அப்படிங்க வந்து சொல்லக்கூடிய வந்து சில எக்ஸசைசஸ்லாம் வந்து நம்ம பண்ண போறோம். அது இதுல வந்து பயிற்சி ஒன்று எப்படி பண்றது பார்ப்போம். இப்போ அதுல வந்து படுத்துட்டு நம்ம காலை வந்து ரெண்டு காலுமே மேலே தூக்கிட்டு மடக்கிட்டு நீட்ட போறோம். இது மாதிரி வந்து நம்ம நிறைய டைம் வந்து செய்யணும். வாங்க பார்க்கலாம். கால்கள் மேல் நோக்கி தொண்ணூறு டிகிரிக்கு வந்து நல்லா தூக்கி வச்சிடணும். இதுல கால் இப்படி நல்லா மடக்கிட்டு ரெண்டு காலுமே சேர்த்து வைக்கணும். ரெண்டு முட்டி ரெண்டு கால் பாதம் ரெண்டுலாமே சேர்த்து வச்சுட்டு இப்படி மடக்கிட்டு மறுபடியும் மேல் நோக்கி வந்து நம்ம நீட்ட போறோம். இதை மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இப்ப அடுத்து பயிற்சி இரண்டு. அதே மாதிரி ரெண்டு காலுமே மடக்கிட்டு முன்னோக்கி நல்லா இப்படி வயிற்று அழுத்துற மாதிரி நல்லா இப்படி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நேரா வந்து இப்படி நீட்ட போறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
பயிற்சி ஒன்றுல கால் வந்து நல்லா மேலே நீட்டிட்டு நம்ம மடக்கி மடக்கி மேல் நோக்கி நீட்டணும். அடுத்தது பயிற்சி இரண்டுல பாத்தீங்கன்னா காலை மடக்கிட்டு நம்ம கொஞ்சம் வந்து ஒரு அறுபது டிகிரிக்கு வந்து நம்ம மாதிரி நீட்டுற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட வயிற்று பகுதியில வந்து நல்லாவே அழுத்தம் கிடைக்கும். உங்களுக்கு இப்போ நம்ம பயிற்சி இரண்டுல பாத்தீங்கன்னா நம்மளோட கால்கள் வந்து ஒரு அறுபது டிகிரியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம பண்ணும்போது நம்ம வயிறுவே வந்து நம்ம ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதெல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் கிடைக்கும் போது உங்களுக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் அது எல்லாமே எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து குறைஞ்சிரும். இந்த இரண்டு பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில எப்படியெல்லாம் இங்கிலீஷ் பேச போறோம், ஸோ என்ன மாதிரியான கதைகள்லாம் பார்க்க போறோம், என்ன மாதிரியான டென்சஸ் எல்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறதான். ஸோ கதைகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ எதுக்காக இந்த வார்த்தை சொல்லியிருந்தோம்? ஸோ இந்த இங்கிலீஷ் அப்படின்னாலே ரொம்ப எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக எடுத்துப்பீங்க. ஸோ அது வந்து ஒரு கதைக்களமா எடுத்துட்டு போனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அதை சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இங்கிலீஷ் ப்ராக்டிசிங்ன்றது எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோக்கு எவ்வளோ டெய்லி இங்கிலீஷ் ப்ராக்டிசிங் கொண்டு வரீங்களோ, ஸோ ஒரு கன்சிஸ்டன்சி, அந்த கன்சிஸ்டன்சியாக நீங்கள் கொண்டு வர கொண்டு வரதான் என்ன இருக்கும்னா நமக்கு ஒரு கண்டினியூட்டி வர ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இங்கிலீஷ் அப்படிங்கிறது we are focusing, நம்ம இந்த மாதிரிலாம் பேசணும், இந்தந்த இடங்கள்ல பேசணும், இப்படி இப்படி காலங்கள்ல பேசணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணக்கூடியது இந்த டென்சஸ் அப்படிங்கிறது தான். இதை தாண்டி இன்னும் நிறைய கிராமர்ஸுமே இருக்கு. ஸோ அந்த கிராமர்ஸ்ல இன்னும் வரணும் அப்படின்னா you can strong this. நீங்க என்ன பண்ணணும், இது ஸ்ட்ராங் பண்ணிட்டு will go for that அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலங்கள்ல என்ன பண்ணுறது, ஒவ்வொரு காலங்களுமே ஒவ்வொரு விஷயத்த நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த காலங்கள்ல நீங்க இப்படி பேசணும், இதை இப்படி கொண்டு வரணும், இதை நெகட்டிவ்ல சொல்லணும், இதை பாசிட்டிவ்ல சொல்லணும் அப்படின்னு எல்லாருமே எல்லா விஷயங்களும் சொல்லுவாங்க. ஆனா எங்க எப்படி எடுத்துட்டு வரணுங்கிறது நமக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ அதே மாதிரி என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸை உள்ள கொண்டு வரணும், அந்த ஆக்ஷன் அவங்க எப்படி அந்த வாக்கியத்தை எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா? ஸோ நீங்க அமைக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து என்ன பண்ணணும், அந்த வாக்கியத்தை வந்து கரெக்டா அழகா அமைக்கணும். நீங்க ஆக்ஷன் ஒரு மாதிரி உங்க வாக்கியத்தை ஒரு மாதிரியும் கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு என்ன இருக்காதுன்னா சென்டென்ஸ் வந்து கரெக்டா இருக்காது, ஒரு ப்ராம்ப்டிங்கா இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படியெல்லாம் எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதான் இருக்கு. அண்ட் இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு ரூல் என்ன, அந்த வேர்ப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன சின்ன வயசுக்குள்ள நம்ம போகலாம். ஸோ எதுக்காக சின்ன வயசு அப்படிங்கிறத சென்டென்ஸ் எழுதும் போது சொல்றேன். ஸோ இன்னைக்கு பார்க்க போற சென்டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதுல நெகட்டிவ் அப்படிங்கிறது தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம். நெகட்டிவ்ங்கிறது இண்டிகேட்டிங் not இல்லையா? ஸோ இதுக்கப்புறமா ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் நெகட்டிவ்ங்கிறது சொல்லியாச்சு. தென் வேர்ப் ஃபார்ம் வரும்போது V one, V two, V three. So verb is to be mention as a present, V two வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ நம்ம வேர்ப் ஃபார்ம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம எப்படி சென்டென்ஸை கொடுக்கலாம்? வேர்ப் ஃபார்முங்கிறது ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்ல ஃபார்மேஷன் ஆயிடுச்சு. இப்போ என்ன எடுக்கிறோம்னா வேர்பை வந்து ஃப்ளை எடுக்கிறேன். ஃப்ளைனா நம்ம என்ன பண்றது? பறக்கிறது இல்லையா? ஸோ பறக்க. இதே வந்து வி டூல எப்படி வரும்னா ஃப்ளூ, ஃப்ளூ வந்து பறந்தது. தேர்ட் ஃபார்ம்ல வரும்போது ஃப்ளோன். ஸோ ஃப்ளோனுக்கு என்ன இண்டிகேட் பண்ணுவாங்கன்னா பறந்தது. ஸோ ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோன், பறக்க, பறந்தது, பறந்தது அப்படிங்கிறதா. ஸோ வேர்ப் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட்டுங்கிற ஒரு ரோல்ல இருக்காங்க. அண்ட் then future பர்ஃபெக்ட்னு வரும்போது இண்டிகேட்ஸ் the rule. ரூலை எப்படி இண்டிகேட் பண்ணணும்னு பார்ப்போம். Subject plus will or shall, இது கூடவே பிளஸ் என்ன பண்றோம்? நெகட்டிவ்ஸ். நம்ம நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறதுனால not, பர்ஃபெக்ட்னால have, then plus V three. V த்ரீங்கிறது யாரை இண்டிகேட் பண்ணும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இண்டிகேட் பண்ணும். ஸோ என்ன பண்ணிட்டோம்? ரூலும் ready, subject ready and verb form ready. So ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு அப்படிங்கிறத ரெடி பண்ணியாச்சு. தென் என்ன பண்ணலாம்? Will make a sentence. So என்ன சென்டென்ஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ இங்கேருந்து எனி சப்ஜெக்ட்ஸ், ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். So we shall not have. So as per rule ஒரு சப்ஜெக்ட் will R shawl, ஒரு நெகட்டிவ், ஒரு ஹாவ் எழுதியாச்சு. We three வரும்போது flown. So we shall not have flown அப்படின்னா நாங்கள் பறந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நாங்கள் பறந்திருக்க மாட்டோம் முடிஞ்சிருச்சு. பட் இல்லை, நாங்கள் வந்து இந்த சென்டென்ஸே நான் மாற்ற நினைக்கிறேன், வேற மாதிரி மாற்ற நினைக்கிறேன். நாங்கள் பறந்திருக்க மாட்டோங்கிறதெல்லாம் ஸோ எதையாவது ஒரு இண்டிகேட் பண்ணி நான் சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா you can indicate. இதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட்ல சொன்னேன் சின்ன வயசுக்கு போகலாம் அப்படின்னு. We shall not have flown the kite. So இப்போ நம்ம யாருமே என்ன பண்றது இல்ல, பட்டம் அப்படிங்கிறத விடுறது இல்ல. சின்ன வயசுல நம்ம எல்லாருமே ரொம்ப ஈகரான ஒரு பிளேஃபுல் கேம்னா பட்டம் விடுறது, காத்தாடி விடுறது இல்லையா? ஸோ அப்ப என்ன பண்றாங்க, we shall not have flown the kite அப்படின்னா அப்ப அவங்க என்ன பண்ணிக்க மாட்டாங்க, பட்டம் வந்து வந்து பறக்க விட்டுருக்க மாட்டார்கள் இல்லையா? ஸோ அப்ப அது என்னன்றதை எழுதலாம். ஸோ நாங்கள் the kite அப்படின்னு வரும்போது காத்தாடியை, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர், அப்போ இவங்க ரெண்டு பேர் இண்டிகேட் பண்றாங்க. ஸோ நாங்கள் காத்தாடியை என்ன பண்ணிருக்க மாட்டோம், ஃப்ளோன். இப்படியே கொண்டு போட்டுமா சார், பறக்க விட்டு இருக்க. So shall not have and then we இருக்கிறதுனால மாட்டோம். ஸோ இப்போ we shall not have flown the kite அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம காத்தாடியை வந்து பறக்க விட்டு இருக்க மாட்டோம். இதையே நீங்க இந்த இடத்துல ப்ரிப்போசிஷனா யூஸ் பண்ணி ஆனுன்னு கூட நீங்க சொல்லலாம். So we shall not have flown on the kite அப்படின்னு சொல்லலாம். So flown on the kite அப்படின்னா நாங்கள் காத்தாடியுடன் பறந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிராமட்டிக்கல் வேர்டுங்கிறத வந்து நமக்கு என்ன பண்ணும், வாக்கியத்தை வந்து உங்களுக்கு எப்படி எப்படி அமைக்கணுங்கிறது நமக்கு கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இந்த we use பண்றதால தான் இங்க நமக்கு மாட்டோம். ஓ he use பண்ணா மாட்டார் இல்ல மாட்டான் அந்த மாதிரி சொல்லக்கூடியது. தே என்னும் போது குரூப். இதை மட்டும் ரொம்ப கொஞ்சம் நுணுக்கமா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐனா எத்தனை பேரை குறிக்கும், வி எத்தனை பேரை குறிக்கும், ஆர் அப்படிங்கிறத யாரை குறிக்கும், தே அப்படிங்கிறது யாரை குறிக்கும். அதே மாதிரி தேர் தெம் அப்படின்னு இருக்காங்க. தே தேர் தெம் அப்படின்னு வரும்போது அவங்களை எப்படி அதாவது அட்டன் அதாவது அட்டாச் பண்றாங்க, தேர் தெம் அப்படிங்கிறது எப்படி சேர்ந்து வருது. அதே மாதிரி ஷீ அப்படின்னு வரும்போது அவள் அப்படின்னா அப்ப ஹர் இவள். ஸோ அப்ப அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வா எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகாம கடகடகடன்னு எழுதிட்டு போயிடலாம். ஸோ இப்போ இன்னைக்கான சென்டென்ஸ்ல ஃப்ளை, ஃப்ளூ, ஃப்ளோனுங்கிறத எழுதிருக்கோம். மேக்ஸிமம் இந்த வேர்பை வந்துலாம் அவாய்ட் பண்ணுவாங்க. அவாய்ட் பண்ணாதீங்க. Kindly try to make it use. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்கள்லாம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு எழுத முடியாது சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் இதை நீங்க எழுத பழக பழக நமக்கு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டிக்கா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பேச தோணும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்க ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வெள்ளை பன்னிகள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது ஒயிட் பிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஒயிட் பிக்ஸ் எல்லாம் இப்போ நிறைய பேர் வீட்டிலேயே வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடியே ஃபார்மிங் ஏரியாலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒயிட் பிக்னு ஒரு தனி இடமே ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அதுக்காக ஃபுட்டை ஃபீட் பண்றது. பட் இப்போ அதெல்லாம் தாண்டி வீட்டில் நம்ம எப்படி டாக்ஸ் அண்ட் கேட்ஸை வளர்க்குறோமோ அதே மாதிரி பெட்ஸாலாம் நிறைய கண்ட்ரீஸ்ல வளர்க்குறாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த ஒயிட் பிக் ரொம்ப அக்ரஸிவ் கிடையாது, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பு, ஜாலியாக விளையாடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தானே இருக்கும். ஆனா இது அப்படியே கொண்டு போய் காட்டுல விட்டீங்க அப்படின்னா அது ஒரு சில பல வருஷங்கள்லன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இது காட்டு பன்னியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா அதோடைய கலர் ஃபேட் ஆயிடும், அதே மாதிரி காட்டு பன்றிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கொம்பும் அதுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த ஜென்ரேஷன்ல ஆகலைன்னா கூட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல டெஃபினட்டா அப்படி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக, பிரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. கிர்கிஸ்தான் அப்படின்ற ஒரு கண்ட்ரி மட்டும்தான் இந்த உலகத்திலே கடலை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இதை சுத்தி இருக்கக்கூடிய நான்கு கண்ட்ரிகளையும் தாண்டினா மட்டுமே தான் இவங்களால கடலையே பார்க்க முடியும். இப்படி ஒரு குடும்பம் வேற யாருக்குமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கண்ட்ரி எல்லாமே சுத்தி இருந்து நாலாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போனாதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கடலையே பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இருந்தாலும் அங்க வணிக ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுனால மக்கள் அங்கேயே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எல்லா கண்ட்ரிலையும் கடல்கள் இருக்கும். ஆனா இந்த கண்ட்ரிக்கும் கடலுக்கான வழி உண்டு. ஆனா அதை மறைச்சு இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்னால கடலை இவங்க உரிமை கொண்டாட முடியாத நிலைமையில இருக்காங்க. ஆனா இவங்க மேபி போய் கடலை பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் அது டிராவல் பண்ணணும். ஃபியூச்சர்ல மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர்ல மனிதர்கள் இருப்பாங்களா? எல்லாருமே ரோபோட்ஸா மாறதுக்கு சான்சஸ் இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்போ எப்படி இருக்கும் அப்படின்றத இப்பவே ஓரளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ஏதாவது ஒரு ஆர்கான் ஃபெயில் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆர்கானுக்கு பதிலா மெக்கானிசமா ரீப்ளேஸ் பண்ண முடியுமா, ஏதாவது ரோபோட்ஸா ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அண்ட் ஃபோர்ஹெட்டோடைய சைஸ், நம்மளுடைய நெற்றியோடைய சைஸ் பெருசாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பிரெயினோட வளர்ச்சியும் இதுக்கப்புறம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுனால நம்மளுடைய நெற்றியுடைய வளர்ச்சி அதிகமா இருக்கும், அந்த ஸ்பேஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களுடைய ஹைட்டுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் டூ அப்படின்றது மாடரேட்டா இருக்கு அப்படின்னா அது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸாக தான் லெவலாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆவரேஜ் ஹைட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாக்குள்ளனா ஒரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் செவன்றதே ஒரு நல்ல ஹைட்டு தான். பட் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா நிறைய பேருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் நடக்கும். ஆனால் அது எல்லாமே ரொபாட்டிக் ஹார்ட்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெக்கானிசமே நம்ம பாடிக்குள்ளே கரெக்டாக பம்ப் பண்ணுற மாதிரியான விஷயம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே பார்த்தோம், ரொம்ப டைனியான ஹார்ட்டு அண்ட் அந்த ஹார்ட்டே வந்து இல்லாதவங்கெல்லாம் ரோபோட்டை வச்சு கொஞ்ச நாள் உயிரோடு இருக்க வச்சாங்க. ஆனால் அவங்களே பல நாள் இருக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரியான மெக்கானிசம்லாம் சீக்கிரமாகவே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. கூடவே நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய வேலை என்ன, ஏதாவது ஒரு கிருமி தேவையில்லாமல் நம்மளுடைய பாடிக்குள்ளே வந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்து அடிச்சு நவுத்துறது தான். ஆனால் இன்னும் அதிகமாக அதை செயல்படுத்துறதுக்காக மைக்ரோ நானோ பாட்ஸ் எல்லாம் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நம்ம பிளட் மூலியமாக உள்ளே செலுத்தி அந் அது எல்லாமே நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வளர்ச்சி ஃபியூச்சரில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கான வேலைகளும் இப்போவே நடந்துகிட்டு இருக்கு. ஹியூமன்ஸோடைய பிளட் ஃப்ளோ சிஸ்டம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அதுதான் கிடையாது. இப்போ ஃபீமேலை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு தனி பேட்டர்ன், மேல்னா அவங்களுக்கு ஒரு தனி பேட்டர்ன் அப்படின்ற மாதிரி தான் பிளட் ஃப்ளோவே இருக்கும். இப்போ மேல்னு எடுத்துட்டோம்னா அவங்களுடைய பிளட் ஃப்ளோ பெரும்பாலுமா மசில்ஸ் அண்ட் போன்ஸுக்கு தான் கான்சன்ட்ரேட் பண்ணி போய்கிட்டு இருக்கும். அதனால தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஃபீமேலை விட. அதே ஃபீமேலுக்கு பிளட் ஃப்ளோ எல்லாமே பேபி ப்ரொடக்ஷன் நடக்கக்கூடிய இடங்கள்ல மட்டுமே தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்கள மேலே கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது. மேலளவுக்கு ஃபீமேலால் குளிர் தாங்க முடியாததுக்கு ரீசன் கூட இதாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே கை கால்கள் எல்லாம் சில்னஸ் தெரிய ஆரம்பிக்கும் கம்பேரிட்டிவ்லி மேலோட கம்பேர் பண்ணும்போது. உலகத்திலே ரொம்ப ஸ்டேபிளான ஒன்று எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு பிராண்டுடைய கிம்பிள் சொல்ல ஆரம்பிப்பீங்க, ஒவ்வொரு மொபைல் சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாகவே ஸ்டேபிளானது எது அப்படின்னா சிக்கன், கோழியோட தலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோழியோட தலைக்கு இருக்கிற ஸ்டெபிலிட்டி வேற எதுக்குமே கிடையாது. நீங்கள் என்னதான் கோழியை போட்டு ஜிகு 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 ஜிகுன்னு குலுக்குனாலும் கரெக்டாக அதோடைய தலை மட்டும் ஆடாமல் பர்ஃபெக்டாக நிற்கும். இப்போ ஒரு குட்டியான கேமராவை வச்சுட்டு அதோடைய தலையில மாட்டி நீங்கள் ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, துளி கூட ஆடாது. நீங்கள் என்னதான் ஓடு ஓடுன்னு ஓடினாலும் துளி கூட ஆடாதுன்ற லெவலில் தான் அதோடைய ஸ்டெபிலிட்டியானது இருக்கும். ஸோ உலகத்துலேயே ரொம்ப ஸ்டேபிளானது எது அப்படின்னு கேட்டால் இதுக்கப்புறமா கோழியோட தலைன்னு தைரியமாக சொல்லுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.